வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தள கட்சிகளின் ஆதரவுடன் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நாளை பிரதமர் பதவி ஏற்க உள்ளார். நாளை குடியரசுத் தலைவர் மாளிகையில் திரு மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவில் 8000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள், திரைப்பிரபலங்கள், தொழில் அதிபர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினர்களாக துப்புரவு தொழிலாளர்கள், திருநங்கைகள், வந்தே பாரத் மற்றும் மெட்ரோ ரயில்வே ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இலங்கை, நேபாளம், பூட்டான், வங்கதேசம், மொரிசியஸ் நாடுகளின் தலைவர்கள் திரு மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு வருவது உறுதியாகியுள்ளது. தனி பெரும்பான்மை இல்லாததால் இவர்களால் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க? தொடர்ந்து 5 வருஷம் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் மறைவுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றார்கள். தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தார்கள் காங்கிரஸை சேர்ந்தவர்கள். அதன் பிறகு வந்த எல்லா நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட்டணி கட்சிகளோடு தான் ஆட்சி அமைத்தார்கள். பிஜேபியை விட குறைந்த இடங்களில் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது பிஜேபியால் ஆட்சி அமைக்க முடியாதா? 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனி மெஜாரிட்டியுடன் ஜெயித்தது பிஜேபி கட்சி. இப்பொழுது கூட இந்திய கூட்டணி பெற்ற வெற்றியை விட பிஜேபி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. ஆட்சி அமைப்பவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற இவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கணும். ஆளுங்கட்சி தவறு செய்தால் தட்டி கேட்கணும். இதையெல்லாம் சரியாக செய்தாலே ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தான். இந்த முறை அதிக தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வரவேற்கத்தக்கது. மத சார்பற்ற நாடு என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. முதல் முறையாக கூட்டணி கட்சியோடு ஆட்சி அமைக்கப் போகிறார் திரு மோடி அவர்கள். சிறப்பாக ஆட்சி அமைப்பார்னு நம்புவோம். தமிழ்நாட்டில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன பேசப் போகிறார்கள்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.